விசுவாமித்திரர் தாடகையின் கொடூரச் செயல்களையும் அவளது ராவணத் தொடர்பையும் ராமனுக்கு விளக்கும் காட்சி.
வணக்கம் நண்பர்களே. நேற்றைய பாடல்ல விசுவாமித்திர முனிவர் ராமர் கிட்ட தாடகைங்கிற அந்த அரக்கி எப்படி ஒரு வளம் கொழிச்ச மருத நிலத்தையே பாலைவனமா மாத்திட்டான்னு சொல்லி முடிச்சாரு. ஒருத்தன் கிட்ட லோபம்ங்கிற பேராசை மட்டும் இருந்தா அவனோட எல்லா நல்ல குணங்களும் அழிஞ்சு போயிடும் இல்லையா? அதே மாதிரி இந்த அரக்கி எல்லா வளத்தையும் அழிச்சு அந்த இடத்தையே சின்னாபின்னமாக்கிட்டான்னு விளக்கி இருந்தார். அப்போ ராமர் முகத்துல ஒரு சின்ன கேள்விக்குறி இருந்திருக்கலாம். எதுக்காக இந்த அரக்கி இப்படி பண்றா, யார் இவளுக்கு துணைன்னு ஒரு யோசனை வந்திருக்கலாம். அந்த கேள்விக்கான பதிலைத்தான் இப்போ விசுவாமித்திரர் சொல்ல போறார்.
இலங்கை அரசன் பணிஅமைந்து ஓர் இடையூறா விலங்கல் வலிகொண்டு எனது வேள்விநலிகின்றாள். அலங்கல் முகிலே அவள்இவ் அங்க நிலம் எங்கும் குலங்களொடு அடங்க நனி கொன்றுதிரிகின்றாள்.
சரி, முனிவர் தொடர்றார். rama, நீ நினைக்கலாம் இந்த அரக்கி எதுக்காக இப்படி திரியறா, சும்மாவா இப்படி பண்றான்னு. இல்ல rama, இவ சும்மா செய்யல. இலங்கை அரசன் பணிஅமைந்து. அடடா, யாருன்னு பாத்தீங்கன்னா இலங்கையை ஆளும் அந்த ராவணன் இருக்கானே, அவன் போட்ட கட்டளைப்படியும் அவன் கொடுத்த வேலையை ஏத்துக்கிட்டும் தான் இவ இந்த அட்டகாசத்தையெல்லாம் பண்ணிண்டு இருக்கா. ஓர் இடையூறா விலங்கல் வலிகொண்டு. அது மட்டும் இல்ல, இவ சாதாரண ஆள் கிடையாது. ஒரு விலங்குக்கு இருக்கிற மாதிரி, ஒரு மலைக்கே இருக்கிற மாதிரி பயங்கரமான மூர்க்கமான வலிமை கொண்டவள். ஒரு பெரிய இடையூறா இருக்கா. எனது வேள்வி நலிகின்றாள். அதுவும் எங்கேன்னு பாத்தீங்கன்னா என்னுடைய யாகத்துக்கு, என் வேள்விக்கு இவ பெரும் தொந்தரவு கொடுத்து அந்த யாகமே நடக்க விடாம துன்புறுத்திட்டு இருக்கா. இதனாலதான் யாகத்தை முடிக்க முடியாம நான் தவிக்கிறேன். அப்படியே ராமரை பார்த்து அவருடைய தோற்ற அழகை வியந்து சொல்றார். அலங்கல் முகிலே. அடடே ராமபிரானே, என் செல்வமே, நீ இருண்ட மேகம் மாதிரி கருமை நிறத்தோட இருந்தாலும் கழுத்துல அணிஞ்சிருக்கிற அந்த மாலை உனக்கு ஒரு பேரழகு சேர்க்குதே, உன் தோள்ல தாங்க முடியாம அந்த மாலை அசையுதே அப்படின்னு ராமர் மேல இருந்த பாசத்தையும் ஈர்ப்பையும் வெளிப்படுத்துறார் முனிவர். ஏன்னா அவர் ராமனை கூட்டிட்டு வந்ததே ஒரு காரியத்துக்காகத்தான். அந்த காரியத்தை ராமன் கிட்ட சொல்றதுக்கு முன்னாடி இவன் செய்ய மாட்டானோன்னு ஒரு சிறு தயக்கம் முனிவருக்கு. அதனாலதான் ஒரு சிறு முகஸ்துதி போல அலங்கல் முகிலே ராமரை கொஞ்சறார். அவள் இவ்வங்க நிலம் எங்கும் குலங்களோடு அடங்க நனி கொன்றுதிரிகின்றாள். முனிவர் தொடர்றார். அப்படியே இந்த அங்க நாடுன்னு சொல்றோம் இல்லையா, இங்க இருக்கிற மக்களுக்கு இவ என்ன பாடுபடுத்துறான்னு கேட்டியா?
இந்த நாடெங்கும் அங்கங்க குடியிருக்கிற எல்லா குல மக்களையும் சின்ன குழந்தைங்க, பெரியவங்க, பெண்கள்னு பாகுபாடே இல்லாம குடும்பத்தோட மொத்தமா வம்சத்தோட அப்படியே வேரோட சாய்க்கிற மாதிரி கொடூரமா கொன்னு குவித்துட்டு திரியரா. அவளை சும்மா விட்டா இந்த அங்க நாடுன்னு ஒண்ணு இருக்கிறதே இல்லாம போயிடும் ராமா. நான் தன்னோட கோபத்தையும் தாடகை மேல இருக்கிற வெறுப்பையும் அந்த மக்களின் நிலையை பற்றிய கவலையையும் ஒரு சேர எடுத்துச் சொல்றார் விசுவாமித்திரர். தாடகையின் இந்த கொடூரச் செயல்கள் ராவணனுடைய ஆணையின் பேர்ல தான் நடக்குதுங்கிறத இந்த பாடல்ல விசுவாமித்திர முனிவர் தெளிவுபடுத்துறார். அது மட்டும் இல்ல, அவள் எங்கெல்லாம் போய் அழிவு வேலையை செய்றாள், எவ்வளவு கொடூரமா அதை செய்றாளுங்கிறதையும் கம்பர் மிக அற்புதமா இந்த வரிகள்ல பதிவு செஞ்சிருக்கார். இதை கேட்ட ராமருக்குள்ள ஒரு சிந்தனை ஏற்பட்டிருக்கும். அடுத்து இன்னும் என்னென்ன கொடுமைகளை இந்த தாடகை செஞ்சா அப்படிங்கிறத முனிவர் விவரிக்க போறார். தொடர்ந்து இணைந்திருங்கள்.